ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம வந்து சீக்கிரமாக ஒரு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு லேட் ஆகிடுச்சி, ஒரு ஊருக்கு போயிட்டு வந்துட்டு லேட் ஆகிடுச்சி, சமைக்க லேட் ஆகுதுங்கும் போது இந்த மாதிரி ஒரு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்லாம் சீக்கிரமாக எப்படின்ட்டு. இது ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பருப்பு போட்டு ஊற வச்சு வச்சுருக்குது. இது வந்து குக்கரில் போட்டுக்கலாம். போட்டு தண்ணி அதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர்னால் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு தக்காளி ஒரு 3 தக்காளி நிறையாவே போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது நல்லா குழைய நல்லா ஒரு மூணு விசில் 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி வச்சிடலாம். 3 விசில் 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், வெந்து வந்திருக்கும். நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. இப்போ தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ கடுகு போட்டாச்சு, எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு, சீரகம் கொஞ்சம் போட்டாச்சு, மிளகு கொஞ்சம் போட்டுருக்குது. பூண்டு போட்டுக்கலாம். ஒரு 7-8 பல் இடித்த பூண்டு, பச்சை மிளகா 4, காஞ்ச மிளகா ஒரு 3, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் 1. உப்பு போட்டுக்கலாம். உப்பு அதில் சாப்பாட்டில் போடல, இதுலேயே போட்டுக்கலாம். மல்லித்தழை இதுலேயே போட்டுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து இப்போ பாருங்கள், வணக்கியாச்சு. வணக்கிறத இதில் கொட்டிக்கலாம். இதே நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். அவசரத்துக்கு சீக்கிரம் எங்கேயாவது போயிட்டு அவசரமாக போயிட்டு வந்திருக்கிறோம், டைம் இல்லைன்னா இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். தக்காளி பருப்பு அரிசி எல்லாம் ஒட்டுக்கா போட்டு வேக வச்சுட்டு தாளிச்சுக்கணும். சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்டீங்கன்னா வெண்பொங்கல் சாப்பிட்ற மாதிரியே அந்த டைப்லேயே இருக்கும். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாமெல்லாம்.